நாடக கலா ரசிகர்களே, ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை உயிருக்கு என்ற வள்ளுவர் வாக்கு கிணங்க கொடுக்க வேண்டும் என்ற மனம் படைத்த அன்பு உள்ளம். எவ்வளவுதான் சம்பாதிச்சிருக்கலாம், ஆனால் மாமா கூட்டி அழைக்கிற அன்பு உள்ளம் கொண்ட நமது ஊராட்சி மன்ற தலைவர் ஏழுமலை ஐயா அவர்கள் எங்கள் கலைதேவி நாடக மன்றத்திற்காக ரூபாய் ஆயிரம் ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார். அடியன் எனக்காக ரூபாய் ஐநூறு ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார். வாரி வழங்கிய அன்பு உள்ளத்திற்கு இந்த மனமார்ந்த நன்றி, வணக்கம்.
ஏய்
அப்படி போ. கொடுக்க வேண்டும் மனம் படைத்த அன்பு உள்ளம். நீ கொடுத்தா ஆரம்பத்துல இருந்து பாத்துக்கிற கொடுத்த பாரு, அது ஐம்பது ரூபாய் பெருமை.
டேய்
இன்னும் ஒரு ஐம்பது ரூபாய் வச்சுக்கிற, அதையும் கொடுத்துடணும்.
ஏ பத்மாவதி, அத்தா இலை போடுறது
அம்மா
அம்மா அம்மா
இப்படியாடா? டே பொட்ட
இலை போட சொல்றாங்களே, இலை எப்ப போடுவாங்க?
எப்போ
இவ செத்தா பதினஞ்சாவது நாள் நடப்புக்கு இலை போடுவாங்க.
அப்ப கூட சாவடிக்கிறேங்கிறான் பாரு.
இலை போட சொல்றியே,
சாப்பிடறதுக்குடா பொட்ட இருடா.
திருப்படி மோனி திருப்படியா?
இப்படி அடியா?
எனக்கு தெரியாதும்மா, எனக்கு தெரியாதே.
எவன் சொல்லி கொடுத்தா உனக்கு?
அனைத்தும் தெரிஞ்சவங்க நீங்க தான். நீங்க சொல்லுங்கம்மா.
மத்ததெல்லாம் சொல்லி தரியே, இத சொல்லி தர மாட்டேன்.
ஏன் இந்த பக்கம் போன அந்த வயிற்றுல இறங்காதா?
ஒரு முறை இருக்குதுடா.
என்ன மாதிரியோ கடவுளே, கருமாரி அம்மா தாய்.
ஏய் வெயிடி வெய்
சாப்பாடு வச்சுட்டுமாம்மா. அம்மா, தாய் மனசு தங்கம், நான் அறிஞ்ச தெய்வம், நன்றி சொல்ல போதாதம்மா. ஈரேழு ஜென்மம் இது மாறாத பந்தோ.
தாய் மனசு தங்கம், நான் அறிந்த தெய்வம், நன்றி சொல்ல போதாதம்மா ஈரேழு ஜென்மம் இது மாறாத பந்தம்.
ஏய் என்ன பண்ற?
பரிமாறு சாப்பாடு பரிமாறு.
என்னடி பண்ற? செத்தால எங்க ஓத்தா அவ சம்பாரிச்சாளா?
ம் ம் சரிங்கம்மா.
நான் சம்பாரிச்சேன்டிய. கொட்டி சாப்பாட்ட
அம்மா அடி கும்பத்தழகி அம்மா, அடி கோபால மங்கை அம்மா,
டேய்
மயான போலாங்க, நம்ம கும்பமாடா பண்றாங்க.
இது உள்ள இது மாரிடா,
ஏண்டிய கடவுளே, பாதி வாரு, அதுல வாரு, அதுல வாரு.
இது மாரி அடியே.
அம்மா சோச்சா துண்டா, அவ சூத்தா இருக்கும், குடலா இருக்கும்.
டேய் யார் கொடலடா?
ஏன் குடல?
ஆ
கோழி மீது சுமந்து குஞ்சுக்கு செய்தமில்லை, கோவில் கதவடைச்சா சாமி தூங்க போறதில்லை.
செய்யற நம்ம வீட்டுக்கா
கோழி மீது வந்த குஞ்சுக்கு தசேதம் இல்ல, கோவில் கதவடைச்ச சுவாமி தூங்க போறதில்லை.
கோழி மீது சுமந்து குஞ்சுக்கு செய்தமில்லை, கோவில் கதவடைச்சா சாமி தூங்க போறதில்லை. கோடி பணமே சொன்னோம் நெஞ்சுக்குள்ள இன்பமில்லை, தாயி மடியிலதா என்னைக்குமே துன்பமில்லை. என் தாய் மனசு,
ஏ தாய் மனசு ஆ
என் தாய் மனசு வெள்ள, அதில் நான் வளர்ந்த முள்ள, என் தாயாலத்தான் சொல்ல ஒரு காலத்திலும் இல்லை. அன்னமே அன்னமே
அன்னமே அன்னமே
அன்னமே அன்னமே அன்னை சொல் வீரமே, சொல்லத்தான் ஒரே வார்த்தை போதுமே, சொன்னதான் தாயாரே.
தாய் மனசு தங்கம், நான் அறிந்த தெய்வம், நன்றி சொல்ல போதாதம்மா ஈரேழு ஜென்மம் இது மாறாத பந்தம்.
ஊட்டி வளர்த்தவரா கூட இருக்க மறந்தவரா, தூக்கி எடுத்து என்ன தோல் சுமந்து
ஊடுரைக்க மறந்தவதா தூக்கி எடுத்து என்ன தோள் கொடுத்து சுமந்தவதா.
ஊட்டி வளர்த்தவரா உணர்த்த மறந்தவரா, தூக்கி எடுத்து என்ன தோல் சுமந்து என் தாய் மனசு என் தாயாரத்தான் சொல்ல ஒரு காலத்தில்
அண்ணமே அண்ணமே.
அன்னமே அன்னமே அன்பை தரும் விதமே சொல்லத்தான் ஒரு வார்த்தை போதலையே, ஏ சொந்தத்தான் தாய விட்டு போகலையே.
என்னடா என்ன? ஐயோ எப்படிமா அப்படிதா
அதுக்கு குத்துமா மாறல குத்து, மாறல குத்து.
என்னம்மா வா போயம்மா, நான் எடுத்துக்கவா? எல்லாத்தையும்
என்னடா?
பெருங்காயத்தூள் அதிகமா போட்டுக்கிறாங்க. அவள்தான். ஏம்மா அம்மா, உப்பு இருந்ததா சாப்பாட்டுல?
இங்க வாப்பா,
ரசம் சப்புன்னு இல்ல சப்புன்னு
இங்க வா. எச்சி அலைக்கு ஏஜென்ட் குப்பையில குமஸ்தா வந்துட்டான். ஏன்டா பொட்டை யார் யாரு மேல எங்க இருந்து எங்க எங்க இருந்துடா வரும்? யாரால இங்க வாடிய? யாரால யாரால துப்புறான்? உன்னால உன்னால உன்னாலடியே உன்னால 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 உன்னாலடியே. இங்க வாடா. ஐயோ
எல்லாத்தையுமா சாப்பிட்டுடா.
நைட்டு தாமா ஒரு அண்ணன் கூட சோத்து காலி பண்ணா. நைட்டு தான் அந்த ஆட்டுக்கறி வச்சாங்க வச்சாங்க அம்மா.
அதுல தள்ளி சொல்ற பாடு தோலை.
ஐயோ நான் தானே உடனே கொடுக்கணும் பண்ணேன்.
அம்மா அதை சாப்பிட்டு நாரத வேஷக்கார் பாடுறாரு பாரு பாட்டு, சாப்பிடாதடா அதிகமான்ற.
இல்லடா அது கிடைக்காத பொருள் இருக்குதுப்பா.
அழகு
டேய் நல்லதாடா இதெல்லாம்.
அம்மா, சாப்பாட்டுல உப்பு இருந்ததா இல்ல உப்புல சாப்பாடு இருந்ததா?
உப்பா அட பொட்ட, அந்த சாப்பாட்டுல வாய வைக்க முடிஞ்சுதாடா?
எப்படியோ சாப்பாட்டுல நீ ஏன் வாய வைக்கிற சொல்ல? என்ன பழக்கம் அது?
ஆ
சாப்பாடு தான் நம்ம வாயில வைக்கணும்.
ஐயோ நல்லா செஞ்சாடாவா? யார் சொல்லி கொடுத்ததெல்லாம்? யாரா
அவங்க அம்மா இருந்திருந்தா சொல்லி கொடுத்துருப்பா.
இதுவே? எங்களை ஆத்தா அப்ப சடமடாக்கிட்டா வந்து
அவனை அடிச்சாதான் அங்க
வாயில தூங்கி வந்து வாடா இங்க. சரிடா, இது முடிஞ்சு போச்சு.
உங்க அம்மா
ஏதோ தெரிந்தோ தெரியாமலோ செஞ்சு வச்சுட்டா செஞ்சு வச்சுட்டா சாப்பிட்டோம்.
தப்பு செய்யறா, செஞ்சுட்டா அதுவும் நெஞ்சில அடிச்சுக்கிச்சு.
அதான் தூக்கிட்டடா பாவி.
என்ன பண்றது?
அடா ஐயோ,
உன்னை செத்து போட்டுருந்தா என்ன பண்ணிருப்பேன்னு சொல்லு. தொண்டில லிவர் மாட்டிருந்தா செத்து போயிருந்தா
நான் தாலி அறுத்துட்டு கூடு போட்டு உக்காந்துப்பேன். தாக்கா அறக்கும் சீவாய மூடு.
எனக்கு எனக்காக தாலி அற சொல்லக்கூடாது.
ஊத்தி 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 உள்ள போயிடுறியா போட்டா எனக்கு. என்னப்பா இங்க வா, என் செல்லம், இங்க வாடி தங்கம், இங்க வா. என் செல்ல குஞ்சி, என் செட்டு குஞ்சி, என் வைர குஞ்சி.
இல்ல, இது யார் குஞ்சு?
ஆ சொல்ல சொல்ல வாராங்க.
நீ அடிக்கடிக்கு இங்க கிளம்புதுமா.
என்ன கிளம்புப்பா?
ஒண்ணு இல்ல.
கிளம்புற மாதிரி ஒண்ணுமே கிடையாது, போ. வாடாங்க.
மார்கழி திங்கள் அல்ல இது கண்ட
கேக்குமா? கேக்குமாடா? வாங்க. டேய் இங்க வாடா. அது மட்டும் கிடையாது, இன்னும் விளையாடுற பாக்கி இருக்குது. நம்ம அரண்மனையில
அரண்மனையில
பெரிய தொட்டிக்குது பாரு. எங்க அம்மா வீட்டுல கொடுத்து சீர்வரிசை.
வாத்தா விட்டு வந்து சீதனமா தூக்கியாந்து பெரிய தொட்டி, அது மாடு மெச்சு அடியில ஓட்டியா போச்சு.
ஆமாண்டா. வாய மூடு, புதுசு வாட்டி அடிச்சுக்கிட்டேன் நானே.
வாத்தா விட்டு தொட்டி
டேய் அத தொட்டி நூறு குடம் தண்ணி பிடிக்கண்டா.
ஆ தொட்டி நூறு குடம் தண்ணி பிடிக்கும்.
உள்ள போய் குடத்தை எடுத்துட்டு வா.
எடுத்துட்டு வர
எடுத்துட்டு வந்து அவகிட்ட குடு. நான் உள்ள போய் அஞ்சு நிமிஷத்துல அவ தொட்டி உள்ள ரொப்பணும். எடுத்துட்டு வா மாமா. போடி.
ஐயா போலங்கடாடா பாவிகளா, ஐயோ பாவிகளா, அந்த பிளாஸ்டிக் கூட என் மகளா.
மூடி எடுத்துக்க, மூடி எடுத்துக்க.
ஐயோ கடவுளே கடவுளே,
என்ன கீழே வச்சுக்கிற?
இன்னும் வேற எங்க வைப்பாங்க?
அவட கூட எடுத்து
அவளும் எடுத்துப்பா.
அத கூடவா? ஏய் கறி கொடுத்த
ஐய் எடு,
சிலுக்க குத்தி மழுக்க நம்ம உன்னை உன்னெல்லாம்
ஜில்ஜிலுப்பான் காசெல்லாம் ஊரெல்லாம் நீ மேசலாம். நான் யாருன்னா சொல்லியிருப்பேனா? சொல்லு சொல்லியிருப்பேன்.
எப்ப பார்த்தேன்? எந்த நேரத்துல பார்த்தேன்? எந்த டைம்ல பார்த்தேன்? எந்த டைம்ல நான் பார்த்தேன்?
பிப்ரவரி பதினாலு செங்கல்பட்டு டோல்கேட்டு ஆறு முப்பதுக்கு
பதினாலு டோல்கேட்டு ஆறு முப்பதுக்கு
இண்டிகா காரு.
இண்டிகா காரு.
அதுக்கு மேல தெரியாது.
இண்டிகா காரு என்கிட்ட என்கிட்ட
கார்ல வந்தாங்க ஆளுங்க.
வந்தாங்க, வருவாங்க, என் கஷ்டம். ஏய் இந்த குடத்தை எடுத்துட்டு போயிட்டு அரண்மனை எடுத்துட்டு போயிட்டு பெரிய தொட்டி நூறு குடம் தண்ணி பிடிக்கும். அஞ்சு நிமிஷம் ரொப்பிட்டு வா, சரியா? நான் புறப்பட்டுமா? சீக்கிரமா வாகட்டும்.
கடவுளே, நூறு குடம் தண்ணி பிடிக்கணுமா? அஞ்சே நிமிஷத்துல குடத்தை ரொப்பணுமா? மோட்டர்ல பிடிச்சா கூட அஞ்சு நிமிஷத்துல ரொம்பாது. இந்த பாவி பேர்பட்ட கொடுமையை செய்யறாளம்மா, பாவம்மா. இந்த பாவி நான் இருக்கிற வரையும்
அப்பா, நூறு குடம் தண்ணி நான் ஒரு வேலையை ஊத்துறமா?
ஓ
உதவிக்கு கூட எந்த ஒரு வேலையாட்களும் வரக்கூடாதா? அந்த பாவி செய்யும் கொடுமை எல்லாம் எல்லை இல்லாத போகுது. அவதான் அப்படி மனசாட்சி இல்லாத பேசிட்டு போறாளே, அவளை ஏன்னு ஒரு வார்த்தை நீ தட்டி கேட்க மாட்டியா? அவ சொல்றதுக்கெல்லாம் இப்படி தலையாட்டிக்கிட்டு இருக்கிறியப்பா.
நான் தாலி ஆட்டி கிடக்குறேன், எனக்கு நரம்பு நிக்கல. நான் தாலிய ஆட்டி கிடக்குறேன். அம்மா, வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்கிறேன். உன் நல்ல மனதற்காமா இப்ப ஏற்பட்ட நிலைமை நடக்கணும். ஒரு குடமா ரெண்டு குடமா நூறு குடம் தண்ணி ஊத்துமா? உதவிக்கு கூட ஆட்கள் வரக்கூடாதா? இந்த பாவி நான் போயிட்டு வரமா.
அம்மா, என்னை பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த தாயே, இந்த பாவி ஒவ்வொரு நாளும் இப்பேற்பட்ட சித்திரவதைகளை செய்துகிட்டு வரலம்மா. இவகிட்ட இருந்து எனக்கு விடுதலை கிடைக்காத தாயே. அம்மா, பத்து மாசம் என்ன சுமந்து பெற்று எடுத்த அம்மா. அம்மா,
பத்து மாதம் என்னை சுமந்து பெற்று எடுத்த அம்மா.
பத்து மாசம் என்ன சுமந்து பெற்று எடுத்தே அம்மா, ஊரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்தே அம்மா. அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா, உன் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. அம்மா எறும்பு அண்டாமே தூசி தும்பு சேராமே தொப்புள் கொடி அறுத்தெடுத்தே அம்மா. கண்ணுறக்கம் பாராமே கஞ்சி தண்ணி இல்லாமே பாலும் சோறும் ஊட்டி வளர்த்த அம்மா. அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா, உன் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஆட்காட்டி விரல பிடிச்சி அக்கையா சொல்லி கொடுத்தே,
ஆள் காட்டி விரல பூடிச்சி ஆக்காங்கா சொல்லி கொடுத்தேன்.
ஆட்காட்டி விரல பிடிச்சி அக்கங்கா சொல்லி கொடுத்தேன். அன்னாடம் கூட குறிச்சி நெல் சோறு பொங்கி கொடுத்தேன். களவட்டி நகவு நட்டி காசத்து தச்சு கொடுத்தேன். சீவாரி சேர்த்து வச்சு சில பொண்ணு வாங்கி கொடுத்தேன். கொஞ்ச நேரம் காணலன்னா அங்கேமே பதறி நிற்பேன்.
ஏனம்மா
கொஞ்ச நேரம் காணலன்னா அங்கேமே பதறி நிற்பேன். கச்சல் வந்து நான் பாடுத்த கஷாயத்தை குடிக்க வைப்பேன். என் புள்ள கலெக்டர்னு எட்டு ஊரு சொல்லி வச்சேன். தாலிய வித்து கூட தாயி என்ன படிக்க வச்சேன். உன்னை பட வார்த்தை இல்லை அம்மா, காலதி ஒண்ணுக்கு முன்னால பூமி சும்மா.
ஆராரிராரோ ஆராரிராரோ ஆராரோ ஆராரிரோ ஆரிரரிரரோ ஆராரோ ஆராரிரோ.
நாடாண்ட மன்னருக்கு மகளாக நான் பிறந்தேன்.
நாடாண்ட மன்னருக்கு மகளாக நான் பிறந்தேன்.
நாடாண்ட மன்னருக்கு மகளாக நான் பிறந்தேன். அன்னை வட்டி பத்து வட்டி அங்க இங்க கடன் பட்டு அத்தனையும் நான் படித்தேன். பட்ட துன்பம் போது முன்ன பாதியிலே உசிர விட்டேன்.
ஏனம்மா
பட்ட துன்பம் போது முன்ன பாதியிலே உசிர விட்டேன். பள்ளிக்கூடத்தில் சுமந்த என்ன கொட உடக்க வச்சு புட்டேன். ஆறாறு சொன்ன வாக்கி அரிசி போட வச்சு புட்டேன். பாலூற்றி என்ன வளர்த்த அம்மா,
பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா.
பாலூற்றி என்ன வளர்த்த அம்மா, உனக்கு பாலூத்த வந்திருக்கேன் பாவி மகன் அம்மா.
ஆராரிராரோ ஆராரிராரோ ஆராரோ ஆராரிரோ ஆரிரரிரோ ஆராரோ ஆராரிரோ.